தமிழ்நாடு அரசின் புதிய கிளை அச்சகத்தை திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியில் அமைச்சர்கள் சாமிநாதன் மற்றும் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் இன்று திறந்து வைத்தனர். எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் பத்து பணியாளர்களுடன் சிறிய அரசு அச்சகமாக ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் துவக்கப்பட்ட நிலையில் தற்போது தமிழகத்தில் மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம் ஆகிய ஆறு இடங்களில் கிளை அச்சகங்கள் செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூரில் புதிய கிளை அச்சகம் இன்று திறக்கப்பட்டது. மாலை ஏழு முப்பது மணி அளவில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். இவ்வச்சகத்தில் அரசு மருத்துவமனைகளுக்கு தேவையான உள்நோயாளி, வெளிநோயாளி அனுமதிச் சீட்டு, நோயாளிகளின் நோய் குறித்த ஆவண படிவங்கள் அச்சிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு மாவட்ட அரசிதழ் வெளியீடு அச்சிடப்படும் எனவும், பொதுமக்களின் பெயர் மாற்றம் குறித்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அரசிதழில் வெளியிடப்படும் எனவும், பெயர் மாற்றம் குறித்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அரசிதழில் வெளியிடப்படுவதோடு மாவட்ட அரசிதழ்கள், அரசு பணியாளர்களின் பணிப்பதிவேடுகள், அரசு துறை சார்ந்த விதிமுறை புத்தகங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகங்கள் இங்கு விற்பனை செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.